புலவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. விவசாயிகளுக்கு இன்னைக்கு கூடுதல் வருமானம் தரக்கூடிய என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு தான். இன்னைக்கு இதுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் வந்துள்ளது என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த தெருநாய்கள் வெறி நாய்களாக மாறி விவசாயிகளுடைய ஆட்டுப்பட்டிக்குள்ள புகுந்து பதினஞ்சு ஆடு, இருபது ஆடு, இருபத்தஞ்சு ஆடுன்னு சொல்லி பட்டி பட்டியாக கடிச்சு கொள்ளுது. இது சம்பந்தமாகத்தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பேச பார்க்கிறோம். இப்ப நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. எழுபத்தஞ்சு வருஷமாவா இன்னும் இந்த நாய் கடிச்சு இறக்கக்கூடிய ஆடுகளுக்கு கோழிகளுக்கு இழப்பீடு கொடுக்கல நீங்க நினைக்கிறீங்க? உங்க நினைப்பு உண்மைதான், அதுதான் உண்மை. எழுபத்தஞ்சு வருஷமாக இந்த இறந்து போன வெறிநாய்கள் கடித்து தெருநாய்கள் கடித்து இறந்து போன ஆடுகளுக்கு, கோழிகளுக்கு, கால்நடைகளுக்கு இதுவரைக்கும் இழப்பீடு இல்லைன்னா எத்தனை விவசாயிகள் ஐயாயிரம், பத்தாயிரம், இருபத்தி ஐயாயிரம் இழந்திருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு இழப்பு விவசாயிகளுக்கு ஏற்பட்டது. இதை பத்தி யாராவது இது வரைக்கும் பேசியிருக்காங்களா? சட்டமன்றத்துல, நாடாளுமன்றத்துல, நீதிமன்றத்துல யாராவது பேசியிருக்காங்களா? ஆனால் தொடர்ச்சியாக இங்க இதற்காகவே பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், பிஏபி வெள்ளகோவில் நீர் பாதுகாப்பு சங்கம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்டுறோம். ஏன் திரட்டம், எதற்காக இந்த அவசியம் ஏற்படுதுன்னா, சமீப காலம் இந்த ஒரு வருட காலமாகவே பார்த்தீங்கன்னா காங்கேயம், சென்னிமலை, வெள்ளகோவில், பெருந்துறை, அரச்சலூர், மூலனூர், தாராபுரம் இந்த சுற்று வட்டார பகுதிகளில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட ஆடுகள் நாய்கள், தெருநாய்கள் கடிச்சு இறந்துருக்கு. திருப்பூர் மாவட்டத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பதுக்கு மேல, ஈரோடு மாவட்டத்துல இருநூறுக்கு மேல. அப்ப சராசரியா ஆயிரம் ஆடுகள் இந்த ஏழு எட்டு மாசங்கள்ல வெறிநாய்களும் தெருநாய்களும் கடிச்சு இறந்துருக்குது. இருபத்தி அஞ்சு ஆடு, இருபத்தி ஏழு ஆடு, பதினாலு ஆடு, பதினஞ்சு ஆடு, நாலு ஆடு, அஞ்சு ஆடு, இப்படி பல பட்டி பட்டியா. ஒரு நாய் வருதுன்னா கூட நாலு நாய் வருது, அடியில பட்டியை தோண்டி உள்ள பூந்துருது. பூந்துச்சுன்னா அவ்வளவுதான், விவசாயிகள் போய் அதை பார்க்க வரைக்கும் கடிதான், இழப்பு தான். இப்போ தெருநாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுப்படுத்துவதற்கு எவ்வித நடவடிக்கையும் உள்ளாட்சி நிர்வாகங்கள் எடுக்கிறதே கிடையாது. அதனாலதான் இவ்வளவு பாதிப்பு ஏற்படுது விவசாயிகளுக்கு. இவ்வளவு பாதிப்புகள் எப்படி ஏற்படுது? தெருநாய்களை, வீட்டு நாய்களை, வெறிநாய்களை எல்லாம் வளர்க்கறது, ஒழுங்குபடுத்துறது, முறைப்படுத்துறது, அவருக்கு அனுமதி கொடுப்பது, அனுமதி இல்லாத பிடிச்சி ஃபைன் போடுறது, இப்படி எல்லா அதிகாரமும் கிராம ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி இப்படி இந்த நிர்வாகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கு தான் நாய்களை பற்றியே அவங்களை கட்டுப்படுத்துகிற, மேலாண்மை செய்யக்கூடிய அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது.
அவங்க என்ன பண்றாங்க, நாய்கள் பெருகி போச்சு அப்படின்னு சொன்னோம்னா உடனே வந்து நாலு நாய் பிடிக்கிறாங்க. பிடிச்சு கொண்டு போய் என்ன பண்றாங்க, குடும்ப கட்டுப்பாடு பண்றாங்க. ஏபிசின்னு சொல்லுவாங்க, ஆன்டி பர்த் கண்ட்ரோல். உடனே அதை கொண்டு வந்து பிடிச்ச இடத்துல விட்டுறணும். உச்சநீதிமன்ற உத்தரவு வேற, நாய்களை கொல்லக்கூடாதுன்னு. அப்ப நாய்களை அளவுக்கு மீறி வளரும் போது அந்த நாய் நாயா இருந்தா பிரச்சனை இல்லை, அந்த நாய் வெறி நாயா மாறி போய் இன்னொரு உயிரான ஆடுகளை கடித்து கொல்லும் போதுதான் இங்க பிரச்சனையை உருவாகிறது. ஆக அப்படி ஆடுகளை இழந்த விவசாயிகள் மட்டும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு முந்நூறு நானூறு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எல்லா விவசாயிகளுக்கும் மூணு லட்சம் நாலு லட்சம் ரூபாய்க்கு மேல இன்னைக்கு இழப்பு. அப்ப இதுக்கான இழப்பீட்டை சந்தை மதிப்புல வழங்க கோரி ஒவ்வொரு முறையும் இது வரைக்கும் ஏழு எட்டு முறைக்கு மேல திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் இறந்த போன ஆடுகளை கொண்டு வந்து அமைச்சர்கிட்ட கொடுத்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்து காட்சிப்படுத்தியாச்சு. காங்கேயத்துல வச்சு போராட்டம் பண்ணியாச்சு. சென்னிமலையில ரோட்ல வச்சு ரெண்டு முறை போராட்டம் பண்ணியாச்சு. ஐயா மாண்புமிகு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களை சந்தித்து ஐயா இதுக்கு இழப்பு கொடுங்கன்னு தொடர்ச்சியை கேட்டுட்டே இருக்கிறோம். ஈரோடு அமைச்சர் மாண்புமிகு ஐயா முத்துசாமி அவர்களையும் சந்தித்து தொடர்ச்சி இதுக்கு கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம். விவசாயிகள் குறைப்பு நாள் கூட்டத்துல ஒவ்வொரு முறையும் இதை பேசிட்டே இருக்கிறோம். ஆனால் இதுவரைக்கும் இதுக்கான இழப்பீட்டுக்கான அரசாணை பிறப்பிக்கப்படலை. இப்ப இந்த சூழ்நிலை இப்படி இருக்கும்போது அதிகமாக ஆடுகள் இருந்த தொகுதி சட்டமன்ற தொகுதினா காங்கேயம். அதனுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மு பெ சாமிநாதன் அவர்கள், மாண்புமிகு செய்தித்துறை அமைச்சராகவும் அண்ணன் அவர்கள் இருக்கிறார். இது கால்நடை வளர்ப்புன்னு பெயர் பெற்ற பகுதி. உயிர்வேலி, உயிர்வேலிக்கு நடுவுல பாத்தீங்கன்னா குழுக்கட்டாம்புல காடு, அங்க செம்பிளியாடு, வெள்ளாடு, காங்கேய மாடு, இப்படி இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு புகழ்பெற்ற பகுதி, உலக அளவுல புகழ்பெற்ற பகுதி. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வந்த மண்ணின் மைந்தர், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், விவசாயிகளின் சிரமம் அறிந்தவர். அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது போல இறந்து போன திருப்பூர் மாவட்டத்தில் எட்நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆடுகள் நாய்கள் கடிச்சு இறந்திருக்குது. இதற்கெல்லாம் வந்து உடனடியாக தலைமைச் செயலாளர் அவர்கள் ஒரு அரசாணை பிறப்பிக்கணும், பேரிடர் நிவாரணத்துக்கு அரசாணை வழங்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப சிக்கல் அங்கதான். பேரிடர் நிவாரணம் என்பது ஒரு பகுதி வறட்சியிலேயோ மழையிலேயோ வெள்ளத்திலேயோ இல்ல நிலநடுக்கம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா பாதிக்கப்படும் போது அந்த பகுதியை பேரிடர் பாதித்த பகுதியாக அரசாங்கம் அறிவிச்சு அதுக்கு இழப்பீடு கொடுக்கும். அப்பதான் அந்த அரசாணை செல்லுபடியாகும், தனிப்பட்ட முறையில் செல்லுபடியாகாது. அப்ப அந்த அரசாணையில ஆடுகளுக்கு கோழிகளுக்கு என்ன இழப்பீடு கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கோழிக்கு வெறும் நூறு ரூபாங்க. வெறும் நூறு ரூபா. நூறு ரூபாய்க்கு இன்னைக்கு நாட்டுக்கோழி குஞ்சு மூணு குஞ்சு தான் வாங்க முடியும். அவ்வளவு இன்னைக்கு விலை உயர்ந்து கிடக்குது. பிராய்லர் கோழி கிலோ இருநூத்தி பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது. ஆனா கோழிக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க பேரிடர் நிவாரணத்துக்குள்ள? வெறும் நூறு ரூபா. ஆடுகளுக்கு பாத்தீங்கன்னா நாலாயிரம் தான். ஆட்டுக்குட்டி இன்னைக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஐயாயிரம் ரூபாய்க்கு போட தாண்டினா தான் ஆட்டுக்குட்டியே கிடைக்குது. இறந்து போன ஆடுகள்லாம் பாத்தீங்கன்னா நாலு ஈத்து போட்டது, மூணு ஈத்து போட்டது, இந்த மாதிரியான ஆடுகள் எல்லாம் பத்தாயிரம் ரூபாயில இருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள மதிப்பு ஆடுகள். இதுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா?
அன்பிற்குரிய அமைச்சர் அவர்கள் இந்த அறிக்கையை அனுப்பும் போது இந்த அமைச்சருக்கு தெரிஞ்சுதான் அனுப்புனாங்களா இல்ல நேரடியாக அனுப்பிட்டாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அமைச்சர் கண்டிப்பா செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. நூறு ரூபாய் நாலாயிரம் கோடி விவசாயிகள் கொடுத்தா வாங்குவாங்கன்னு அமைச்சர் கண்டிப்பா யோசிச்சிருப்பாங்க. எனவே மாண்புமிகு அமைச்சர் ஐயா மு பெ சாமிநாதன் அவர்கள், நாங்கள் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வது, உரிமையோடு கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் அனுப்பி இருக்கக்கூடிய அந்த பரிந்துரை பேரிடர் நிவாரணத்தை கீழே அந்த ஆடுகளை இறந்தவங்களுக்கும் கோழிகளை இறந்த விவசாயிகளுக்கும் இழப்பீடு வழங்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, அது தவறானது, பொருத்தமில்லாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், கோழிக்கு நூறு ரூபாய் ஆட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்த விவசாயிகள் வாங்குவாங்களா? நாலாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு இறந்தவன ஆட்டை வாங்கிட முடியுமா? நூறு ரூபாய்க்கு இறந்தவன கோழியை வாங்கிட முடியுமா? ஆக அது ஒரு பொருத்தமில்லாத பரிந்துரை. அது விவசாயிகளுக்கு எதிரானது. அது எந்த விதத்திலும் இழந்து போன விவசாயிகளுக்கு ஒரு பரிகாரமாக இழப்பீடாகவே அமையாது என்பதை உங்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்களும் இதை மறுபரிசீலனை செய்து நீங்கள் அனுப்பிய கடிதத்தை நீங்கள் திரும்ப பெறணும். முதல்ல தலைமைச் செயலாளரிடம் சென்று திரும்ப பெற்று முறையாக இதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆடாகட்டும் கோழியாகட்டும் இன்னைக்கு எல்லாமே எடை கணக்குல தான் வாங்குறாங்க. இன்னைக்கு நாட்டுக்கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இடையில கிலோ அறுநூறு ரூபாய்க்கு தோட்டத்திலேயே வந்து பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ அறுநூறு ரூபாய்க்கு உயிரோட எடையை பிடிச்சிட்டு போயிடுறாங்க. கடையில் எட்நூறு ரூபாய் எட்நூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்கிது, ஆயிரம் ரூபாய் வரைக்கும் கூட நிறைய இடங்கள்ல வித்துட்டு இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது எடை அளவுல ஒரு கிலோ கோழியா ஐநூறு ரூபா கொடுத்துருங்க, ஒரு கிலோ ஆடா ஐநூறு ரூபா கொடுத்துருங்க. சராசரியாக ஆடு இருந்தாலும் சரி கோழி இருந்தாலும் சரி கிலோவுக்கு எடையை போட்டு ஐநூறு ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும். இந்த இழப்பீடு யாரு கொடுக்கணுங்கிற இடத்துலதான் ஒரு தொடர்ச்சியான குழப்பம் நிலவி கொண்டிருக்கு. அதை இந்த காணொலி மூலமாக நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். இப்ப நாய்களை கட்டுப்படுத்துற அதிகாரம், நாய்களை வந்து உங்களுக்கு உரிமை வழங்கக்கூடிய அதிகாரம், அதிகமான நாய்களை பிடிச்சி பட்டியல் அடைக்கிறது, தெரு நாய்களை பிடிச்சி ஒரு இடத்துல கட்டுப்படுத்தி வைக்கிறது, வெறி நாய்களை பிடிச்சி அழைக்கிற அதிகாரம் யாரு கொடுத்துருக்குன்னா வழக்கம் போல ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி என்று சொல்லக்கூடிய உள்ளாட்சி நிர்வாகங்களுக்கு தான். இந்த உள்ளாட்சி நிர்வாகங்கள் சரியாக பணியை செய்யாதனாலதான் இந்த பிரச்சனை ஏற்படுது. அப்ப அந்த உள்ளாட்சி நிர்வாகங்கள் தான் இழப்பீடு வழங்க வேண்டும். நீங்க அப்படித்தான் அரசாணை வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் உள்ளாட்சி நிர்வாகங்கள் வந்து எதிர்காலத்துல இந்த பிரச்சனை வராத அளவுக்கு கட்டுப்படுத்தும். இல்லாட்டி கட்டுப்படுத்த மாட்டாங்க. அரசாங்கம் ஒரு ரூபாய்க்கு நூறு ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இவங்க உள்ளாட்சி நிர்வாகங்கள் வழக்கம் போல இவங்க வேலையை பார்த்துட்டு பஞ்சாயத்து ஆபீஸ்ல வந்துட்டு மக்களுக்கு தகுந்த எந்த வேலையுமே செய்யாம இவங்க பாட்டுக்கு மற்ற வேலையில பார்த்துட்டு இருப்பாங்க. எனவே இதற்கு சட்டப்படி கடமையை செய்யாத உள்ளாட்சி நிர்வாகங்கள் தான் இழப்பீடு கொடுப்பதற்கு பொறுப்புடையவர்கள். எனவே சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சி, அதாவது பஞ்சாயத்து, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிகள் இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலரிடம், மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வரிடம் நீங்கள் விரைந்து பரிந்துரை செய்து வருகிற சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நூத்தி பத்து விதியின் கீழோ இல்லை மானிய கோரிக்கையின் கீழோ அறிவிப்பு செய்து உங்கள் தொகுதியில பெரும்பான்மையா பாதிக்கப்பட்ட விவசாயிகளையும் திருப்பூர் மாவட்டத்திலும் ஈரோடு மாவட்டத்திலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் ஒரு உரிய நிவாரணத்தை சுதந்திரம் பெற்றது முதல் இதுவரை பெற்றுத்தராத இழப்பீட்டை நீங்கள் பெற்றுத்தந்து இந்த வரலாற்றிலே இடம் பிடிக்க வேண்டுமாய் கால்நடைகளையும் ஆடுகளையும் இறந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் சார்பாக, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக உங்களை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். விவசாயத்தை பத்தி பேசுறதுக்கு நிறைய யூடியூப் சேனல் இருக்கு. இப்படி விவசாயம்னு எத்தனை லட்சம் சம்பாதிக்கலாம், இந்த பயிரை வச்சா இத்தனாயிரம் சம்பாதிக்கலாம். ஆனால் விவசாயிகளுடைய உரிமைகளுக்காக, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக இருக்கிற ஒரே ஒரு யூடியூப் சேனல், ஒரே ஒரு ஊடகம் uzhavanmurasu, ஒரே சங்கம் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். எனவே இதை பார்க்கக்கூடிய உழவர் பெருமக்கள் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரையும் பார்க்க வைங்க. உங்க அந்த கமெண்ட்ல போய் உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்து, இந்த கோரிக்கை குறித்து உங்க கருத்து என்னங்கிறத பதிவு பண்ணுங்க. இன்னைக்கு சமூக ஊடகம் தான் அரசியல் ஆகி போச்சு. சமூக ஊடகத்தை வச்சு தான் இன்னைக்கு அரசியல் கணக்கிடப்படுது, கருத்துக்கள் கணக்கிடப்படுது. சமூக ஊடகம் தான் கோரிக்கைகளை அரசுக்கு எடுத்து சொல்ல ஒரு ஊடகமாக மாறி இருக்கிறது, ஒரு தொடர்பு சாதனமாக மாறி இருக்கிறதால நம்ம சேனல்ல எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முழு நேரமா பாருங்க. ஒவ்வொரு அரசியல் கட்சி இன்னைக்கு சமூக ஊடகத்துக்கு பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்க. நானூறு பேர் ஐநூறு பேர் வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தனும் பதினஞ்சு இருபது போலி ஐடியை வச்சுட்டு இதை ஷேர் பண்றது, டேக் பண்ற மாதிரி வேலையை செய்யறாங்க. ஆனா நமக்கு யார் இருக்கிறா? நமக்கு நம்மை தவிர வேற யாருமே கிடையாது. ஆக விவசாயியாகிய நீங்கள் நம்ம சேனலுக்காக தொடர்ச்சியாக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க, உங்க பாதிப்புகளை பதிவு பண்ணுங்க. கட்டாயம் நம்ம கோரிக்கைகள் நிறைவேறும்.